ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, இன்றைக்கு நம்முடைய தாய் திரு அவை புனித திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு விழா. அதாவது நம்முடைய தாய் திருச்சபையில் மூன்று பேர்களுடைய பிறப்பு விழாவை தான் கொண்டாட நம்மை அழைக்கிறது. ஒன்று இயேசு ஆண்டவருடைய பிறப்பு விழா, இன்னொன்று அன்னை மரியாளுடைய பிறப்பு விழா, மூன்றாவது திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு விழா. இதிலிருந்தே நாம் தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும், திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு என்பது எவ்வளவு முதன்மை வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இதைவிட மிக முக்கியமாக ஆண்டவர் இயேசுவே ரொம்ப அழகாக திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை குறித்து புகழாரம் சூட்டுவார். மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 11. ஆண்டவர் இயேசுவே சொல்லுகின்ற வார்த்தை, பெண்களுள் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதே இல்லை. அப்படி என்றால் புனித திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு சிறப்பும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது ஒரு பிறப்பு என்பது என்ன என்பதை ரவீந்திரநாத் தாகூர் ரொம்ப அழகாக சொல்லுவார். இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த பிறப்பின் வழியாக கடவுளுடைய செய்தியை கொண்டு வருகிறது. அது என்னவாக இருக்கலாம்? இன்னும் கடவுள் மனிதன் மீது நம்பிக்கை வைக்கிறார் என்ற செய்தியை கொண்டு வருகிறது என்று. ஆக அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு பிறப்பு என்பது, ஒரு மனிதனுடைய பிறப்பு என்பது ஒரு வாழ்வின் நோக்கத்தை, அர்த்தத்தை கொண்டது. இன்றைக்கு நாம் பிறந்து வாழ்கிறோம், அல்லது இன்றைய நாள் நம்முடைய பிறந்த விழா என்றால் நம்முடைய வாழ்வின் நோக்கம்தான் என்ன, லட்சியம்தான் என்ன, அர்த்தம்தான் என்ன என்று உணர்த்துவது தான் ஒரு மனிதனுடைய பிறப்பு. இதுதான் ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியும் கூட. ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சி என்பது நாம் ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், யாருக்காக பிறந்தோம், ஆக நம்முடைய வாழ்வினுடைய இலக்கு தான் என்ன, அர்த்தம்தான் என்ன என்பதை உணர்ந்து அந்த இலக்கை நோக்கி, அர்த்தத்தை நோக்கி வாழ்வது தான் ஒரு அழகான பிறப்பினுடைய சூட்சுமம், பிறப்பினுடைய உச்சம் என்று நாம் சொல்லலாம். ஒரு கல்லறையில் எழுதப்பட்ட வார்த்தை இதை. இங்கு உறங்குகிறான் மனிதன், இவன் ஏன் பிறந்தான் என்று தெரியாமலே இந்த உலகத்தை விட்டு அகன்று விட்டான் என்று ஒரு கல்லறையில் எழுதப்பட்ட வார்த்தை. ஆக அன்புக்குள்ளே, இப்படி திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு ஏன், எதற்காக, அவருடைய பிறப்பினுடைய சூட்சம் என்ன, ரகசியம் என்ன, ஏன் அவருடைய பிறப்பு விழாவை தாய் திருஅவை எடுத்து கொண்டாடுகிறது என்றால், ஒத்தமை நற்செய்தியாளர்கள் சொல்லப்படுற சினாப்டிக் காஸ்பிள்ஸ் ரைட்டர்ஸ் என்று சொல்வார்கள். மத்தேயு, மார்க், லூக் இந்த மூன்று நற்செய்தியாளர்களும் புனித திருமுழுக்கு யோவான் ஏன் பிறந்தார் என்று அழகாக சொல்லுகிறது. ஏனென்றால் Is to be called to be prepared way. இயேசுவின் வருகையை தயார் செய்ய புனித திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு. ஆக இயேசுடைய வருகைக்காக தான் புனித திருமுழுக்கு யோவான் பிறந்தார். யோவான் சொல்லுகிறார், ஏன் திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், யார் மெஸ்ஸியா என்பதை, ஏனென்றால் அது ஒரு பெரிய குழப்பமாக ஆண்டாண்டு காலமாக பல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பல யுகங்கள் யுகங்களாக யார்தான் கடவுளுடைய மகன், யார்தான் மெஸ்ஸியா என்ற மாபெரும் சிக்கலும் குழப்பமும் நிலவிய சூழ்நிலையில் இவர்தான் மெஸ்ஸியா என்று திருமுழுக்கு யோவான் தான் சொல்லுகிறார். இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, இவர்தான் உலகின் பாவங்களை எல்லாம் போக்குபவர் என்று அழகாக pointed out who is Messiah. அதான் திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பினுடைய அழகான சூட்சம் என்பது இப்படி யோவான் சொல்லுகிறார். ஆக அன்புக்குரியவர்களே, இப்படி திருமுழுக்கு யோவான் ஏன் பிறந்தார், எதற்காக பிறந்தார், தன்னுடைய இலக்கையும் நோக்கத்தையும் அர்த்தத்தையும் அறிந்து அதன்படி அற்புதமாக வாழ்வை வாழ்ந்து காட்டார். இன்றைக்கு நம்முடைய கேள்வி என்னன்னா, why we born, நாம் ஏன் பிறந்திருக்கின்றோம், நம்முடைய வாழ்க்கையின் அர்த்தம்தான் என்ன? அல்லது சாதாரண மனிதர்களாக பிறந்துவிட்டு சாதாரண மனிதர்களாக நாம் செல்லப் போகின்றோமா? திருமணம் செய்வது, பிள்ளைகளை பெற்றெடுப்பது, ஆறு வேலைகளை செய்வது, அழகாக இப்படி ஒரு வார்த்தை செல்லும். சாதாரண மனிதர்களாக நாம் இருந்தோம் என்றால் அது மண்ணும் செய்யும் மரமும் செய்யும், நாமெல்லாம் மனிதர்கள். ஆக நம்முடைய வாழ்வு, நம்முடைய வாழ்வின் நோக்கம், நம்முடைய பிறப்பின் நோக்கம்தான் என்ன? முழு மனித வாழ்வை ஈடுபாட்டோடு உணர்வோடு ஒவ்வொரு வினாடியும் வாழ்ந்து காட்டுவது. ஆக முதல் கேள்வியும் சிந்தனை அதுதான், நாம் ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், வாழ்வின் நோக்கம்தான் என்ன, அர்த்தம்தான் என்ன, அதை தேடுகின்ற ஒரு அழகான திருமுழுக்கு பிறப்பு விழாவுடைய செய்தியாக ஒன்று. இரண்டாவது, இப்படி திருமுழுக்கு யோவானை பற்றி சொல்லுகின்ற போது அவருடைய அந்த simple and humble, simplicity and humility இல்லையா, எளிமையும் தாழ்ச்சியும். அவருடைய உண்ண உணவென்ன, வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் உண்றார், ஒட்டக மயிராடையை அணிந்து கொண்டிருந்தார். ரொம்ப எளிமையான வாழ்க்கை, தாழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை. அவரோ வளர வேண்டும், இயேசு வளர வேண்டும், நானோ குறையவன், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன். ஆக எளிமையும் தாழ்ச்சியும் அவர் கடவுள் உயர்த்தி கொண்டே இருக்கிறார். நியூட்டன் அழகாக நியூட்டன் நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்து அவர் சொல்லுவார், இங்கே ஒரு சங்கு, அங்கு ஒரு கூழாங்கல், இவற்றை தான் கண்டுபிடித்திருக்கு. இன்னும் கண்டறியப்படாமல் மாபெரும் உண்மை என்ற கடல் என் கண் முன்பாக இருக்கிறது என்று அவ்வளோ தாழ்ச்சியாக சொல்வார். மதர் தெரேசா ரொம்ப அழகாக சொல்லுவாங்க தன்னுடைய சபையை பற்றி, அவர்கள் செய்கின்ற பணிகளெல்லாம் நினைத்தவர் பிரம்மாண்டமாக இருக்கும். நாங்கள் செய்கின்ற எங்கள் சபையில் செய்கின்ற பணிகளை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது கடலில் கலக்கின்ற ஒரு சிறு நீர்த்துளிக்கு தான் சமம் என்கிறார்கள். அவ்வளோ ஒரு எளிமையும் தாழ்ச்சியுமாக தான் கடவுள் அவர்களை உயர்த்துகிறார். ஆக நம்முடைய திருமண குடும்ப துறவற வாழ்வு எளிமையும் தாழ்ச்சி நிறைந்த வாழ்வு நம்மை உயர்த்தும். இறுதியாக இப்படி திருமுழுக்கு யோவானுடைய அழகான இன்னொரு பண்பு, a brave man, a brave personality, a courageous personality. தைரியமும் துணிச்சலும் மிக்கவர் தான் புனித திருமுழுக்கு யோவான் அரசன் தவறு செய்கிறான், சுட்டி காட்டுகிறார், நீ தவறு செய்கிறாய் என்று சுட்டிக்காட்டி அதற்கு எதிராக முழக்கமிடுகிறார். மனமாறுங்கள், திருமுழுக்கு பெறுங்கள் என்றெல்லாம் வீர முழக்கமாக மிகப்பெரிய அந்த தைரியம் என்பது கடவுள் நம்மோடு இருக்கிறார், நாம் சரியான பாதை என்று அந்த தைரியம் துணிச்சல் அவரை அற்புதமான மாமனிதராக மாற்றியது. ஆக அதுபோல நம்முடைய அன்றாட வாழ்க்கை தைரியத்தோடு துணிச்சலோடு கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து எளிமையாக தாழ்ச்சியாக வாழ்ந்து நாம் ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், வாழ்வின் நோக்கம்தான் என்ன, அர்த்தம்தான் என்ன என்பதை உணர புனித திருமுழுக்கு யோவானுடைய அற்புதமான பிறப்பு விழா நம்ம சிந்திக்க அழைக்கிறது. புனித திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு விழாவினுடைய அருளும் ஆசிரும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.